மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத இன்றைக்கு பார்ப்போம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாலே எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. ஆனாலும் ஜூன் 6ஆம் தேதி வரைக்குமே செவ்வாய் சரியில்லாமல் இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்குள்ளார போய் உட்கார்றாரு, மறுபடியும் அப்புறம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. இப்படியே அவர் வந்து ஊசலாட்டம் ஆடின்னு இருக்காருங்க. அப்படி இருக்கிறதுனால ஜூன் 6ஆம் தேதி வரைக்குமே நீங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது நல்லது. வீண் செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். வீடு சொத்து ஏதாவது வாங்குறதா இருந்தால் தாய் பத்திரத்தை சரி பார்த்துட்டு வாங்குறது ரொம்ப நல்லதுங்க.
மேலூர்ல இருந்து மேடவாயன் அப்படிங்கிறவர் மேச ராசி எனக்கு எப்படி இருக்கும் இந்த வருடம் அப்படின்னு கேட்டிருக்காருங்க ஐயா.
மேசராசி நேர்களே, இந்த வருடம் ரொம்ப அற்புதமான வருடம். 4 நம்பர் சீட்லாம் வாங்கி தேய்க்காதீங்க, ஒன்னும் உழுவாது. இந்த அவன் ஜெயிச்சான், இந்த ரோட்ல இவன் ஜெயிச்சாம்மா போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டான், போஸ்ட் பேயும்பாங்க. அந்த மாதிரி சீட்டு, லாட்டரி சீட்டு அதெல்லாம் வாங்கி ஏமாறாதீங்க.
ஐயா எதை பத்தி பேசுறீங்க, எதுவுமே எனக்கு புரியலையே.
மோசம், மேசத்துக்கு மோசம். அடுத்து
மேஷ ராசிக்காரர்களே, புதுமை புரட்சி இதுதாங்க உங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பகுத்தறிவு, பட்டறிவு, படிப்பறிவு இந்த மாதிரி பல அறிவு உங்கள்கிட்ட இருக்குதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்கு 9வது ராசியில பிறக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றிகளை தரக்கூடிய வருடமாக இருக்குங்க. மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு குரு பகவான் சாதகமாக இருக்கிறாரு. 2வது வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். அதுக்கு பிறகு 3வது வீட்டில் போய் மறைகிறாரு. அப்படி இருக்கிறதுனால இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக தாங்க இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதி எல்லாம் தர வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் ஏழரை சனியாக விரயச்சனியாக வருகிறார். அதனால திடீர்னு வெளிமாநிலம் போறது, வெளிநாட்டுக்கு போறது, வருமானம் அதிகரிக்கிறது, அந்த மாதிரி யோகங்களை தான் உங்களுக்கு தரப்போறார்.
ஐயா மிதுன ராசி மீஞ்சூர்ல இருந்து மிதுன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க ஐயா.
பேரை முதல்ல மாத்திருங்க, சக்கரவர்த்தி உங்களை தான். ஏன்னா அந்த பேரை வச்சுக்கிட்டு இருந்தா அது உங்களுக்கு சரியா இருக்காது. அந்த பிளானட்ஸ் வந்து சரியான ஒரு இதுல இல்லை உங்களுக்கு. ஆனா இப்போ வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும், உங்களுக்கு நல்லா இருக்கு அருமையா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, சனி பயிற்சியா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க மிதுனம்.
அப்படித்தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வருஷமும் சொல்றேன். அந்த ராசிக்காரங்களை போய் கேட்டாதான் தெரியும் என்ன விவரம்னு. அந்த மாதிரி ரொம்ப வர மாதிரி இருக்கும், ஒரு பக்கத்து போயிட்டே இருக்கும், என்னன்னே தெரியாது.
ஆமாங்க, கரெக்டா சொல்றீங்க.